கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் Habakkuk 3ஆம் அதிகாரம் 17ஆம் 18ஆம் வசனம். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவமரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடு இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூருவேன். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனத்தில் Habakkuk சொல்லும்போது எல்லாமே போனாலும், அத்திமரம் பலன் கொடுக்காம போனாலும் சரி, ஆடு இல்லை எதுவும் இல்லாலும் சரி, குட்டி போடலை, மாடு குட்டி போடலை, எல்லாம் போயானாலும் சரி, எல்லாமே போனாலும் நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பேன். அந்த வசனம் பார்த்தீங்கன்னா, அப்போ அவருடைய முக்கியமான என்னது, கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதுதான். எல்லாமே எனக்கு இந்த உலகத்துல எல்லாம் போனாலும் ஆண்டவரே நீர் எனக்கு போதும் ஆண்டவரே அப்படின்னு இருக்காரு. ஆனா இந்த பூமியில வாழ்றது சில காரியம் கொடுக்குறாரு. அது ஒலிவ மரமா இருக்கலாம், ஆடு மாடு கொடுக்குறாரு. அதெல்லாம் போனாலும் சரிப்பா, நான் கர்த்தரை விட மாட்டேன். நீ நம்முடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, நம்ம இன்னைக்கு எதுக்காண்டி கர்த்தரை ஆராதிக்கும்? மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே ஒரு ஜெபம்னாலே ஒரு கேட்கறதா இருக்கும். ஆண்டவர் எனக்கு வீடு தாங்க, எனக்கு அது தாங்க, அது தாங்க, அது தாங்கன்னு கேட்டுட்டே இருப்போம், கேட்டுட்டு இருப்போம். அப்படி கேட்டுட்டு இருக்கும்போது ஒரு காலத்துல நமக்கு ஒரு குறை வருது. எப்பவுமே நிறைய வந்துட்டு இருக்காருல்ல, ஒரு குறை வருது. ஒரு வேலையில ஒரு பிரச்சனையா இருக்கலாம். இப்போ அன்னைக்கு ஆடு, அன்னைக்கு அத்திமரம், இன்னைக்கு அத்திமரம் வீட்டில் இருக்காது, ஆடு மாடு வீட்டில் இருக்காது. இன்னைக்கு வேலையா இருக்கலாம், ஒரு பிஸ்னஸா இருக்கலாம், வீட்டுல மரங்களா இருக்கலாம், வீட்டுல ஆரோக்கியமா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு நம்மள்ட்ட விழுந்து போகும்போது அன்னைக்கு நம்ம எப்படி இருக்கோம்? அன்னைக்கு உடனே எல்லாம் ஆவி ஆத்மா சோர்ந்து போயிடும். கேட்பாங்க, எல்லாம் சோர்ந்து போய் சர்ச்சைக்கும் போக மாட்டாங்க, சோர்ந்து போயிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே பாத்தீங்கன்னா லைஃப்ல அதாவது இது ஒரு நாள் ரெண்டு நாள் நம்ம வராது. இது கர்த்தருக்குள் நீங்க வரும் பொழுது நீங்க முதல்ல எல்லாருமே ஒரு தேவைகள் கர்த்தர் கேட்டிருப்பீங்க. ஆனா கர்த்தர் நெருங்க நெருங்க அந்த தேவைகள் ஒரு பேக்ல போயிடும். அது ஒரு பெரிய ஒரு வளர்ச்சி ஆக்சுவலா. ஆனா அது வெளியே தெரியாது. யார் நம்ம சர்ச்சில் பார்த்தீங்கன்னா நல்லா பாடுவாங்க, இது பண்ணுவாங்க, இவங்க நல்லா ஆடி நல்லா இருப்பாங்கன்னு நினைப்பாங்க, அவங்க ஒரு விழுந்து போயிடலாம். சிலவங்க அவங்க பாட்டு வருவாங்க, ஆனா உள்ள பாத்தீங்கன்னா அவங்க உள்ள ஒரு வேறுபட்டு இருப்பாங்க. அது தெரியாது, கர்த்தருக்கு தெரியும். யாருடைய இதுவும் கர்த்தருக்கு தான் தெரியும். நம்ம அப்படி இருக்கணும். நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து உலக பொருளுக்காகவே கத்து தேடிட்டு இருந்தானா அது கிடைக்கலன்னா நம்ம கீழே வந்துருவோம். அப்போ உலக பொருள் தேவைதான், அதை ஆண்டவரை சுத்தமாக தாங்கப்பா. ஏன்னா இது இந்த உலகத்தை சாட்சியா வாழ சில காரியம் தேவைப்படுது. இது இல்லாட்டா கூட பிரச்சனை கிடையாது. இது இருந்தாலும் இல்லாட்டாலும் கர்த்தர் கர்த்தருக்கு. ஆனா நித்திய ஜீவன் தான் பிரதானம். கர்த்தருக்கும் மகிழ்ச்சியா இருப்பதுதான் பிரதானம். அப்ப அதுக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இந்த உலக காரியங்களை, உலக காரியத்தில் உள்ள பொருளாதாரத்துக்கோ உலக அந்த சில காரியங்களுக்கே நம்ம போயிட்டு இருந்தோம்னா அதுல ஒரு வீழ்ச்சி வரும்போது நம்ம ஆவிக்குரிய எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு போயிடும். அதுக்கு இன்னைக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். எல்லா வாழ்க்கையுமே ஒரு சோர்வு வந்திருக்கலாம். ஒரு காலத்துல சோர்வு எல்லாருமே சில கீழே போறவங்க தானே. நம்ம என்னோட வாழ்க்கையிலும் சில சோர்வு காலத்தை தாண்டி வந்தது நான் தான். ஸோ எல்லாரோட வாழ்க்கையிலுமே சோர்வு தந்திருக்கானா நம்ம இன்னைக்கு ஒரு விஷயம் நம்ம வந்து ஒப்பு கொடுப்போம். நம்மளோட எல்லா பாவத்தையும் அறிக்கை பண்ணுவோம், கர்த்தரை தேடுவோம், அவரை உண்மையாக தேடுவோம். இந்த உலக காரியங்கள் தேவன் உங்கள் தேவையை சந்திப்பார். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த உலகத்தை எது இல்லாட்டாலுமே அவருக்குள் மகிழ்ச்சியா இருக்க பழகுவோம். அது கண்டிப்பா அந்த பூமியில ஒரு பலனுள்ள வாழ்க்கையா இருக்கும். பரலோகத்துக்கும் தேவன் உங்களை ஆயத்தப்படுத்துவார். அநேக ஜனங்களை ஆயத்தப்படுத்தவங்க பயன்படுத்துவார். தேவன் தான் கிருபை செய்வாராக. ஆமென்.